உள்ளங்கையில் சுருங்கிவிட்ட உலகை உங்கள் வரவேற்பறைக்கு கொண்டு வரும் உலகை சுற்றி செய்திகளுக்காக நான் சூர்யா. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மெக்சிகோ பூகம்பத்தில் பலியான ஒரு எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதாக உயர்வு. இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடுபவர்களை மீட்கும் பணி தீவிரம். அணு ஆயுத தயாரிப்பை நிறுத்தாவிட்டால் வடகொரியா முற்றிலும் அழிக்கப்படும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. அல் கைதா தீவிரவாத அமைப்பின் தலைவனாகும் ஒசாமா மகன் ஹம்சா பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளை ஒருங்கிணைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல். Premium H one B visa வழங்கும் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கியது அமெரிக்கா. கூடுதல் கட்டணம் செலுத்தினால் பதினைந்து நாட்களுக்குள் வழங்கப்படும். மெக்சிகோவில் ஏற்பட்ட பயங்கர பூகம்பத்தில் பலியானோர் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதாக உயர்ந்துள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவான இந்த பூகம்பத்தால் மத்திய மெக்சிகோ பகுதி பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. தென் அமெரிக்கா நாடுகளில் ஒன்றான மெக்சிகோவில் நேற்று நள்ளிரவு சக்தி வாய்ந்த பூகம்பம் ஏற்பட்டது. அந்நாட்டின் மத்திய மெக்சிகோ பகுதியில் ஏற்பட்ட பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவானது. இதனால் தலைநகர் மெக்சிகோ சிட்டி, மோர்லோஸ், பியூப்லா ஆகிய மாகாணங்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. அங்குள்ள ஏராளமான கட்டிடங்கள் தரைமட்டமாகியிருப்பதால் அவற்றின் இடிபாடுகளில் சிக்கி இதுவரை சுமார் இருநூற்றி ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மோர்லோஸ் மாகாணத்தில் மட்டும் ஐம்பத்தி நான்கு பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏராளமானோர் காயமடைந்துள்ளனர். மேலும் பலர் இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடுவதால் அவர்களை மீட்கும் பணி துரித கதியில் நடைபெற்று வருகிறது. பூகம்பத்திற்கு இலக்கான பகுதிகளில் மின்சாரம், தொலைத்தொடர்பு, போக்குவரத்து போன்ற வசதிகள் துண்டிக்கப்பட்டதால் மெக்சிகோ முழுவதும் ஸ்தம்பித்துள்ளது. முப்பது லட்சம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. போர் நிலைக்கு தள்ளப்பட்டால் வடகொரியாவை முற்றிலும் அழித்து விடுவோம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தி இரண்டாவது பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், அணு ஆயுதம் தயாரிப்பதை நிறுத்தாவிட்டால் வடகொரியா முற்றிலும் அழிக்கப்படுவதை தவிர வேறு வழியில்லை என எச்சரித்தார். தன்னைத்தானே தற்கொலைக்கு இட்டுச் செல்லும் ராக்கெட் மனிதன் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் எனவும் ட்ரம்ப் கிண்டலாக குறிப்பிட்டார். மேலும் தீவிரவாதிகளுக்கு எதிராக உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தவர், ஈரானின் அணு ஆயுத நோக்கம் குறித்தும் வெனிசுலாவில் ஜனநாயகம் சீர்குலைந்திருப்பது குறித்தும் கூட்டத்தில் உரையாற்றினார்.
அல் கைதா தீவிரவாத அமைப்பின் தலைவனாக ஒசாமா பின் லாடனின் மகன் ஹம்சா பொறுப்பேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி அல் கைதா தீவிரவாதிகளால் இரட்டை கோபுரங்கள் விமானங்கள் மூலம் மோதி தகர்க்கப்பட்டன. உலகையே உலுக்கிய இந்த தாக்குதலை அடுத்து அல் கைதா தீவிரவாத அமைப்பின் தலைவனாக இருந்த ஒசாமா பின் லாடன் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமெரிக்க படைகளால் பாகிஸ்தானில் கொல்லப்பட்டான். இந்த நிலையில் அல் கைதா தீவிரவாத அமைப்பின் தலைவனாக ஒசாமா பின் லாடனின் மகன் ஹம்சா பொறுப்பேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒசாமாவின் மூன்றாவது மனைவிக்கு பிறந்த ஹம்சா தந்தை வழியில் நவீன ஆயுதங்கள் பயன்படுத்துவது உள்ளிட்டவற்றில் பயிற்சி பெற்றவன். ஒசாமாவின் இருபது குழந்தைகளில் பதினைந்தாவதாக பிள்ளையான ஹம்சா தந்தை பின் லாடன் பாணியிலேயே பேசி வருகிறான். இருபத்தி எட்டு வயதாகும் ஹம்சா தற்போது மறைவிடத்தில் உள்ளதாகவும் விரைவில் அல் கொய்தா தலைவனாக பொறுப்பேற்று பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளை ஒருங்கிணைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அல் கொய்தா தீவிரவாத அமைப்பால் ஜிஹாத்தின் இளவரசன் என்று அழைக்கப்படும் ஹம்சாவின் வருகை I S தீவிரவாத குழுவிற்கும் பலம் சேர்க்கும் என்று கூறப்படுகிறது. ஐந்து மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த premium H one B visa வழங்கும் நடவடிக்கைகளை அமெரிக்கா மீண்டும் தொடங்கியுள்ளது. அமெரிக்காவில் வேலை பார்க்க செல்வோருக்காக ஹெச் ஒன் பி விசா வழங்கப்படுகிறது. அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டு மென்பொருள் நிறுவனங்கள் இந்த விசாவையே பெரிதும் நம்பியுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா வழங்கும் ஹெச் ஒன் பி விசாக்களில் பெரும்பாலானவை இந்தியர்களுக்கே கிடைத்தது. இந்த ஆண்டு அதிக அளவில் மனுக்கள் குவிந்ததால் விசா வழங்கும் நடவடிக்கையை அமெரிக்கா ஏப்ரல் மாதம் நிறுத்தியது. இந்நிலையில் விசா வழங்குவதில் சில கட்டுப்பாடுகளை அமெரிக்க நாடாளுமன்றம் விதித்துள்ளது. இதையடுத்து premium H one B visa வழங்கும் நடவடிக்கைகளை அமெரிக்க குடியுரிமைத்துறை தொடங்கியுள்ளது. இத்திட்டத்தில் கூடுதல் கட்டணம் செலுத்தினால் ஹெச் ஒன் பி விசா பதினைந்து நாட்களுக்குள் வழங்கப்படும். பதினைந்து நாட்களுக்குள் வழங்கப்படாவிட்டால் விசா கட்டணம் திருப்பி தரப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. லண்டன் சுரங்க ரயிலில் நிகழ்த்தப்பட்ட குண்டுவெடிப்பு தொடர்பாக ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். லண்டனில் சில பகுதிகளை இணைக்கும் வகையில் பூமிக்கு அடியில் செல்லும் டியூப் ட்ரெயின் எனப்படும் சுரங்க ரயில் சேவை இயங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த வெள்ளியன்று மேற்கு லண்டனின் பார்சன்ஸ் கிரீன் ரயில் நிலையத்தை நெருங்கியது டியூப் ரயில் ஒன்றில் பிளாஸ்டிக் பக்கெட்டில் வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இந்த குண்டுவெடிப்பில் முப்பது பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு I S தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இது தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தாக்குதலில் தொடர்புடைய மேலும் ஒருவரை லண்டன் போலீசார் கைது செய்துள்ளனர். வேல்ஸ் பகுதியில் பிடிபட்ட அந்த நபரின் வயது இருபத்தி ஐந்து என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் சிறையில் அடைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் பதவி நீக்கம் செய்யப்பட்டதன் பின்னணியில் அந்நாட்டின் ராணுவ தலைமை தளபதி பஜ்வாவுக்கு தொடர்பு இருப்பதாக வெளியான தகவலை அவர் மறுத்துள்ளார். பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள், நடிகர்கள், தொழிலதிபர்கள் ஆகியோர் கணக்கில் வராத கருப்பு பணத்தை பனாமாவில் போலி நிறுவனங்கள் பெயரில் முதலீடு செய்வதாக பனாமா பேப்பர்ஸ் ஆவணங்களில் தகவல் வெளியானது. இதில் பாகிஸ்தானின் அப்போதைய பிரதமர் நவாஸ் ஷெரீப் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் பாகிஸ்தான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அடுத்து நவாஸ் ஷெரீப் பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்பு கமிட்டியின் எம்பிக்கள் குழு அந்நாட்டின் ராணுவ தலைமை தளபதி கமர் ஜாவத் பஜ்வாவை நேற்று சந்தித்து பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கேள்விகள் எழுப்பினர். நாட்டின் பாதுகாப்பு, ராணுவ நீதிமன்றங்கள், பாதுகாப்புத்துறைக்கான வரவு செலவு அறிக்கை, அமெரிக்காவுடனான உறவு, இந்தியாவுடன் நிலவும் எல்லை பிரச்சினை, ஆப்கானிஸ்தானுடனான பிரச்சினை உள்ளிட்டவை குறித்து அவர்கள் தளபதி பஜ்வாவுடன் மூன்று மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். இதனிடையே நவாஸ் ஷெரீப் பதவி நீக்கம் செய்யப்பட்டதன் பின்னணியில் தளபதி பஜ்வாவிற்கு தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை மறுத்துள்ள பஜ்வா, நாட்டின் பாதுகாப்பு கமிட்டி உள்ளிட்ட எந்த கமிட்டி முன் ஆஜராகவும் எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல தான் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று வாகனங்கள் நிறுத்துமிடத்தில் தவறுதலாக நடத்திய ராக்கெட் தாக்குதலில் கார்கள் சேதமடைந்தன. அதன் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் லெனின்கிராட் பகுதியில் அந்நாட்டு ராணுவம் போர் பயிற்சியில் ஈடுபட்டது. அப்போது ராணுவ ஹெலிகாப்டர்கள் ராக்கெட்களை வீசி தாக்குதல் நடத்தி பயிற்சிகளை மேற்கொண்டன. இந்த காட்சிகளை ஊடகவியலாளர் ஒருவர் வாகன நிறுத்தும் இடத்திலிருந்து வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் ஒரு ராணுவ ஹெலிகாப்டர் தவறுதலாக வீசிய ராக்கெட் பொதுமக்களின் வாகன நிறுத்தும் இடத்தில் விழுந்தது. இந்த தாக்குதலில் கார்கள் பலத்த சேதமடைந்தன. மேலும் அங்கிருந்து வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த ஊடக நபரும் காயமடைந்தார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவர் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த தாக்குதலின் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிறந்தது லண்டனாக இருந்தாலும் இந்திய மக்களுக்கு தொண்டு செய்ய வந்து நமது நாட்டு சுதந்திரத்திற்கும் நம் பெண்களின் விடுதலைக்கும் துணை நின்ற மாதரசி அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் அம்மையாரின் நினைவு நாளான இன்று அவர் குறித்த தகவல்களை விரிவாக பார்க்கலாம்.
சாதாரண ஐரிய குடும்பத்தில் லண்டனில் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தேழாம் ஆண்டு அக்டோபர் முதல் தேதி பிறந்தார் அன்னி பெசன்ட். இயற்பெயர் அன்னி வுட். இவரது பெற்றோர் டாக்டர் வில்லியம் பேஜ்வுட், தாயார் எமிலி. அன்னி பெசன்ட்டின் ஐந்தாவது வயதிலேயே அவரது தந்தை மரணமடைந்தார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறில் பிராங்க் பெசன்ட் என்ற மதகுருவை திருமணம் செய்து கொண்டார் அன்னி. அப்போது அன்னி பெசன்ட்டுக்கு வயது இருபது. பின்னர் குடும்ப வாழ்க்கை பிடிக்காமல் விவாகரத்து. குழந்தைகள் மீது உரிமை பெற நீதிமன்றத்தில் வழக்கு. அன்பு தாயாரின் மரணம். இவையெல்லாம் கடவுள் மீது அன்னி பெசன்ட் கொண்ட நம்பிக்கையை தகர்த்து அவரை நாத்திகராக்கியது. பின்னர் லண்டன் பல்கலைக்கழகத்தில் பகுதி நேர படிப்பை தொடர்ந்த அன்னி மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராக பரப்புரையை ஆரம்பித்தார். இதனால் மத சமூகத்தினரின் எதிர்ப்புக்கு ஆளானார். இருந்த போதிலும் பெண்கள் விடுதலை, தொழிலாளர் உரிமைகள், குடும்ப கட்டுப்பாடுகள் போன்ற பலவற்றிலும் தனது கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்து தபால் தலை வெளியிட்டது. எங்கோ பிறந்து இந்தியாவின் சுதந்திரத்திற்காக பெரும் பாடுபட்ட அன்னி பெசன்ட்டின் நினைவு நாளான இன்று அவரை நினைவு கூர நாம் கடமைப்பட்டுள்ளோம். Jaya Plus செய்திகளுக்காக நித்யா.
ஆஸ்திரேலியாவில் வெளியான ஆட்டுக்கறி சாப்பிடும் விநாயகரின் சர்ச்சைக்குரிய விளம்பரத்திற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் அந்த விளம்பரத்தை தடை செய்ய முடியாது என அந்நாட்டின் விளம்பர தர நிர்ணய அமைப்பு அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் இறைச்சி மற்றும் கால்நடை ஆய்வுகள் நிறுவனம் ஆட்டிறைச்சி விற்பனையை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு விளம்பரத்தை வெளியிட்டுள்ளது. அதில் விருந்து நடக்கும் மேஜையில் விநாயகர், இயேசு, புத்தர், ஜூலியட் சீசர், ரான் ஹாபர்ட், கிரேக்க கடவுள் அப்ரோடைட்டி உள்ளிட்ட அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசுகிறார்கள். இறுதியில் ஆட்டிறைச்சி சாப்பிடுவோம் என கூறி சாப்பிடுவது போல் அந்த விளம்பரம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மூன்று நிமிடங்கள் ஓடும் இந்த வீடியோ பதிவிற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சிட்னியில் உள்ள இந்திய தூதரக அலுவலகமும் நேரடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு விளம்பரத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. இது தொடர்பாக தலைநகர் கான்பெராவில் உள்ள இந்திய தூதரகம் ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை, வர்த்தகம், தொலைத்தொடர்புத்துறை, கலை, விவசாயத்துறை உள்ளிட்ட அமைப்புகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. மேலும் சர்ச்சைக்குரிய விளம்பரம் குறித்து இருநூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் இந்து அமைப்பினரால் தாக்கல் செய்யப்பட்டன. இதனையடுத்து ஆஸ்திரேலியாவில் விளம்பரங்களை கண்காணிக்கும் ஏஎஸ்பி என்ற விளம்பர தர நிர்ணய அமைப்பு விநாயகர் ஆட்டுக்கறி சாப்பிடும் விளம்பரத்தை ஆய்வு செய்தது. இறுதியில் இந்த அமைப்புகளின் புகார்களை ஏற்க முடியாது என தெரிவித்து அந்த விளம்பரத்திற்கு தடை விதிக்க மறுத்துவிட்டது.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள மருத்துவமனை ஒன்று அறுவை சிகிச்சைக்கு செல்லும் குழந்தைகளின் பயத்தை போக்கும் விதமாக அவர்களே தானியங்கி கார்களை ஓட்டிக்கொண்டு அறுவை சிகிச்சை அரங்கிற்கு செல்லும் வசதியை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவமனைகளில் பொதுவாக அறுவை சிகிச்சை அரங்கிற்கு செல்லும் குழந்தைகள் ஒருவித பதற்றத்துடனேயே காணப்படுகின்றனர். இந்நிலையில் கலிபோர்னியா மாகாணம் சாண்டியாகோ நகரில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் அறுவை சிகிச்சைக்கு செல்லும் குழந்தைகளின் அச்சத்தை நீக்கும் வகையில் புதிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாண்டியாகோ மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கு செல்லும் குழந்தைகளுக்கென்றே தானியங்கி பேட்டரி கார்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் குழந்தைகள் அந்த கார்களை தாங்களே ஓட்டிக்கொண்டு சிரித்த முகத்துடன் பயமின்றி அறுவை சிகிச்சை அரங்கிற்கு செல்கின்றனர்.
Fun, huh? You gonna drive yourself?
Santiago மருத்துவமனை நிர்வாகத்தின் இந்த முயற்சி குழந்தைகளின் பெற்றோரிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. குழந்தைகளும் கார்களை ஓட்டிக்கொண்டு அறுவை சிகிச்சை அரங்கிற்கு செல்வது மகிழ்ச்சியாக உள்ளதாக தெரிவித்துள்ளனர். வடகொரியாவின் ஏவுகணை அச்சுறுத்தலை சமாளிக்க ஜப்பான் ராணுவம் ஹொக்கைடோ தீவில் அதிநவீன ஏவுகணை தடுப்புச் சாதனத்தை நிறுவியுள்ளது. உலக நாடுகள் மற்றும் ஐநா பாதுகாப்பு சபையின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் வடகொரியா அடுத்தடுத்து ஏவுகணை சோதனை நடத்தி வருகிறது. கடந்த மூன்றாம் தேதி வடகொரியா கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை சோதனை நடத்தியது. இந்த ஏவுகணை ஜப்பான் வான்பரப்பு மீது பறந்து சென்று பசிபிக் கடலில் விழுந்தது. இதனால் ஏற்பட்ட பதற்றமும் பரபரப்பும் அடங்குவதற்குள் கடந்த பதினைந்தாம் தேதி மீண்டும் அதே போன்ற ஏவுகணை சோதனையை வடகொரியா நடத்தியது. இந்த ஏவுகணையும் ஜப்பான் வான்பரப்பு மீது பறந்து சென்று ஹொக்கைடோ தீவுக்கு கிழக்கே இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் பசிபிக் கடலில் விழுந்தது. இந்நிலையில் வடகொரியாவின் அச்சுறுத்தலை சமாளிக்க ஜப்பான் ராணுவம் ஹொக்கைடோ தீவில் அதிநவீன ஏவுகணை தடுப்பு சாதனத்தை நிறுவியுள்ளது. மேலும் ஜப்பானின் இராணுவ பலமும் அதிகரிக்கப்பட்டு வருகிறது. குர்து இன மக்களின் தனி நாடு கோரிக்கையை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று ஈராக் அரசு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. ஈராக்கின் வடபகுதியில் குர்து இன மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்றனர். குர்திஸ்தான் என்றழைக்கப்படும் இந்த பகுதி ஈராக் ஆட்சியின் கீழ் தன்னாட்சி அதிகாரத்துடன் செயல்படுகிறது. இந்நிலையில் தனி நாடு கோரி குர்து இன மக்கள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி குர்திஸ்தான் பகுதியில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. இதற்கு ஈராக் அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் குர்து இன மக்களின் போராட்டத்திற்கு இஸ்ரேல் ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் குர்து இன மக்கள் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் அவர்கள் தீயோடு விளையாடுவதாகவும் ஈராக் பிரதமர் ஹைதர் அல் பாக்தாதி கூறியுள்ளார். மேலும் ஏதாவது பிரச்சனை எழுந்தால் இராணுவ ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து பேசிய ஈராக் துணை அதிபர் நௌரி அல் மாலிக், குர்து இன மக்களின் தனி நாடு கோரிக்கையை ஒருபோதும் ஏற்க முடியாது என்றும் இரண்டாவது இஸ்ரேல் நாடு உருவாவதை அனுமதிக்க மாட்டோம் என்றும் தெரிவித்தார்.
பொது வாக்கெடுப்பு திட்டத்தை குர்து இன தலைவர்கள் கைவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். எகிப்தில் முன்னாள் அதிபர் முகமது முர்சி பதவி நீக்கம் செய்யப்பட்ட போது வெடித்த கலவரம் தொடர்பான வழக்கில் கெய்ரோ நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. முன்னூறு பேருக்கு சிறை தண்டனையும் நாற்பத்தி மூன்று பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. எகிப்தில் அதிபராக இருந்த முகமது முர்சி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சகோதரத்துவ மக்கள் கட்சியினர் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டம் கலவரமாக மாறியது. அப்போது நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்களும் ஐம்பதற்கும் மேற்பட்ட காவலர்களும் இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஐநூறு பேர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. தற்போது வழக்கு முடிவடைந்த நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கூறி முன்னூறு பேருக்கு ஐந்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி மூன்று பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் உலகை சுற்றி செய்திகள் நிறைவடைந்தன.